إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. ஃபர்த், வாஜிப் இந்த இரண்டிற்கும் இடையிலுள்ள வித்தியாசம் என்ன என்றொரு கேள்வி journey of life குழுமத்தினூடாக அடுத்து கேட்கப்பட்டுள்ளது. ஃபர்த், வாஜிப் என்பது கடமை என்பதை குறிக்கக்கூடிய இரண்டு வார்த்தைகள். இரண்டிற்கும் இடையில் எந்த வித்தியாசமும் கிடையாது என்பதே சரியான பார்வையாகும். அதே நேரத்தில் இந்த கேள்வி ஆரம்ப காலம் தொட்டு வரக்கூடிய ஒரு கேள்வியாகும். நபி அவர்களுக்கு பின்னால் வந்த சிறந்த 4 இமாம்களை முன்னிறுத்தி அவர்களது பெயரால் 4 மதுஹபுகள் உருவாக்கப்பட்டுள்ளது நாம் அனைவரும் அறிந்த விடயமாகும். அதிலே இரண்டு மதுஹபுகள் எந்த இமாம்களின் பெயரால் உருவாக்கப்பட்டுள்ளதோ அந்த இரண்டு இமாம்களான இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல், இமாம் அபூ ஹனீஃபா, இந்த இரு இமாம்களும் ஃபர்ல் வாஜிப் என்பது வெவ்வேறானது என்ற கருத்தை கூறியிருக்கின்றார்கள். இந்த இருவரில் ஒருவரான மிகச்சிறந்த அறிஞரான இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ஃபர்ல் வாஜிப் என்பது வெவ்வேறானது என்று கூறிய அதே நேரம் இரண்டும் ஒன்றுதான் என்ற முரண்பட்ட இரண்டு கருத்துக்களை கூறியிருக்கின்றார்கள். எப்படியோ இஸ்லாமிய பார்வையில் ஒவ்வொரு விடயத்திற்கும் ஒரு சட்டம் காணப்படுகின்றது. ஃபர்ல், முஸ்தஹப், முபாஹ், மக்ரூஹ், ஹராம் என்ற 5 வகையான சட்டங்கள் இருக்கின்றன. இந்த 5 வகைகளிலே முதன்மையான சட்டம்தான் ஃபர்ல் எனப்படக்கூடிய கடமை என்பதற்கு நாம் பயன்படுத்துகின்ற அந்த வார்த்தை. அதே கருத்தைத்தான் வாஜிப் என்ற வார்த்தையும் தருகின்றது. இருந்தாலும் இது வேறுபட்டது என கூறக்கூடிய இந்த இரண்டு இமாம்களும் இதற்கு சில அவர்கள் புரிந்து கொண்ட அடையாளங்களை கூறியிருக்கின்றார்கள். அவர்கள் கூறுகின்ற அடையாளங்களின் அடிப்படையிலே இதனை இரண்டாக வகுப்பதென்றால் இன்னும் எத்தனையோ வகையாக இவற்றை வகுக்கலாம் என்பதை குர்ஆன் சுன்னாவை அலசும் போது நாம் கண்டறியலாம். எனவே இந்த ஃபர்ல் வாஜிப் என்பதை இரண்டு வகையானது என கூறுவதை விட இலகுவானது, மிக பொருத்தமானது அவை இரண்டும் ஒன்று என்பதே ஆகும். எனவேதான் பல அறிஞர்களும் இந்த உண்மையை சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹ்வின் அருளை கொண்டு எமது ஆய்வின் அடிப்படையிலும் இந்த இரண்டும் ஒன்றை குறிக்கக்கூடியதாகும். அதன் அடிப்படையிலே 5 வகைக்குள் ஒட்டுமொத்த விடயங்களையும் நாம் அடக்கலாம். இவ்வாறுதான் தொடராக நாம் செயற்பட்டு வருகின்றோம். அதில் ஒரு வகையான கடமை என்பதை குறிக்கக்கூடிய ஃபர்ழ், வாஜிப் என்பதை இரண்டு வகையாக நாம் பிரிப்பதென்பது இது அவசியமற்றது, பொருத்தமற்றதாகும். ஆகவே வஹியை பின்பற்றி சுவனம் செல்ல விரும்புகின்றவர்கள் ஃபர்ழ், வாஜிப் என்ற இரண்டையும் ஒன்றாக புரிந்து கொள்வது மிக பொருத்தமானது, இலகுவானது, சரியானது. அது இரண்டு வகையானது, இரண்டு கருத்தை தரக்கூடியது என்ற விடயம் அது ஏற்கத்தக்கதல்ல. அவ்வாறு ஏற்போம் என்றால் ஒட்டுமொத்த சட்டங்களும் ஐந்து வகையாக பிரியும் என்பது இவர்களுடைய கூற்றின்படி அது ஆறாக மாறிவிடும். இன்னும் அதிலே அதிகம் செய்வதற்கு கூட இவர்கள் கூறுகின்ற நியாயங்களின் அடிப்படையிலே இடம் காணப்படுகின்றது. எனவே இலகுவான, பொருத்தமான, சரியான வழி ஃபர்ழ், வாஜிப் என்பது இரண்டும் கடமையானது என்பதை குறிக்கக்கூடிய இரண்டு சொற்களாகும். கடமை என்பது நாம் அனைவரும் அறிந்தது. கடமையான விடயத்தை விடுவது பாவமானதாகும், அதனை செய்வது கட்டாயமானதாகும். ஆகவே ஃபர்ழ், வாஜிப் என்ற இரண்டு சொற்களுக்கும் இடையிலே இஸ்லாமிய பார்வையிலே ஏதேனும் வித்தியாசம் இருக்கின்றதா என்று கேட்டால் இல்லை என்பதே மிகச் சரியான இலகுவான புரிதலாகும்.